Hi friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி பாருங்கள், சூப்பராக டே மங்களகரமாக இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருச்சு. வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி breakfast அண்டு லஞ்ச் ப்ரிப்ரேஷனாக பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பாருக்காக ஒரு அடுப்பில் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் வந்து சாதத்துக்காக தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டு குக்கரையும் வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது வேகட்டும். இப்போ இந்த பக்கத்தில் அரிசி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன், ஒரு பாத்திரத்தில் புளி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்காக காய்கறிகளையும் எடுத்து வச்சுருக்கேன். அது ரெடி ஆகிற நேரத்தில் டக்கு டக்குன்னு காய்கறிகளை வெட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா பூ போல் அழகாக வெந்து வந்துருச்சு. இது வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதனால் இந்த பருப்பில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நம்ம வெட்டி வச்ச காய்கறிகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், அவரைக்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் சாம்பார் தான் வைக்கிறேன் இன்றைக்கி. அந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா பொடியும் ஒன்று ஒன்றா சேர்த்தாச்சு. நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் குக்கரில் தாங்க சாம்பார் வைக்கிறது. இந்த மெத்தடில் தான் நான் வைப்பேன். இது வந்து நம்ம ஈஸியாக சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் சாம்பார் செஞ்சு முடிச்சிடலாம். தனித்தனியாலாம் வந்து பாத்திரத்துலலாம் வைக்கிறது கிடையாது. எங்கள் வீட்டில் இந்த சாம்பார் தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. நான் காயெல்லாம் வந்து ஆயிலில் வதக்கிலாம் சேர்க்க மாட்டேன். இப்படி டைரெக்டாகவே குக்கரில் சேர்த்துடுறது. இப்போ சாதமும் வெந்துருச்சு, அதையும் வடித்து எடுத்துக்கலாம். அடுத்து சாம்பாரும் விசில் வந்துருச்சு. இப்போ வந்து அதை இறக்கி வச்சுட்டு இப்போ ரெண்டு அடுப்பில் வந்து பொரியல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு பாத்திரத்துலேயும் ஆயில் விட்டு கடுகு சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பாத்திரத்துலேயுமே ஆனியன் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கி வரட்டும். இதில் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு கடாயில் வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறேன். இப்போ செய்கிறது வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான். இதில் வந்து ஆனியன் நல்லா வதங்கினதும் அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், ரெண்டு கொஞ்சம் வத்தல் தூள், கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த சைடு உள்ளதில் வந்து இன்றைக்கி வெண்டை வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட கொலகொலப்பு அந்த ஒரு மாதிரி வரும் இல்லையா, அந்த கொலகொலப்புலாம் போகிற வரைக்கும் நல்லா ஆயிலில் வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து இந்த காயம் பாருங்கள், என்னோடய கிச்சன் வந்து சின்ன கிச்சன் தான். இந்த சைடில் தான் நான் வந்து உப்பு வச்சுருப்பேன். இது மாதிரி அந்த உப்பை எடுக்கும்போது தான் எனக்கு சூடு பட்டுருச்சு. நமக்கு சமைக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு வீர தழும்பு தானேங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஆனால் நல்ல வேளை இன்றைக்கி கையில் சூடு படாமல் எடுத்துட்டேன். அப்புறம் வெண்டைக்காலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காவை நீங்கள் கொஞ்சம் வதங்கும் போதே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா பச்சையாக கலர் மாறாமல் க்ரீனிஸாக சூப்பராக இருக்குங்க. பிள்ளைங்களும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்புறம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிருச்சு. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் தோலை உரித்து கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு அதையும் கூட சேர்த்து நல்லா மசாலாவோட கிண்டி எடுத்தாச்சு.
இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வேகட்டும். வெந்துருச்சுன்னா அந்த மசாலா ரெடி ஆயிரும். இங்கே வெண்டைக்காவுக்கு வந்து தேவையான மசாலா பொடி சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அந்த வெண்டைக்காவோட அந்த கொலகொலப்புலாம் போனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மசாலா சேர்க்கணும். அப்படின்னா தான் அது நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது ஒரு மாதிரி நூல் நூலாக ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். இது எதுக்குன்னா சாம்பாருக்கு தான். அதையும் தாளித்து சாம்பாரில் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள் என்னென்ன ரெடி ஆகிருக்குன்னு. சூடாக சாதமும் வடித்து எடுத்து வச்சாச்சு. சாம்பாரில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி போட்டு சாம்பாரையும் நல்லா மணக்க மணக்க ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி என்ன சாம்பார்னால் முருங்கைக்காய், கேரட், கத்திரிக்காய், அவரைக்காய் போட்ட சாம்பார் தான். வெண்டைக்காய் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு மசாலா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாருக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் வெண்டைக்காய் பொரியலும் செம காம்பினேஷன், ரொம்ப அல்டிமேட்டாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தோசையும் ஊற்றியாச்சு. இந்த தோசைக்கு வந்து இன்றைக்கி புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து இன்றைக்கி சட்னி செய்யலான்னு எடுத்து வச்சேன். ஆனால் அதுக்குள்ளே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி சீக்கிரமாக டக்கு டக்குன்னு கிளம்பிட்டாங்க. சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்ச சாம்பாரே வந்து நாங்கள் தோசைக்கும் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.